இன்றளவும் வாழும் வரலாறாக உள்ள இக்கற்கோயில் முதலாம் ராஜேந்திர சோழனின் காலம் முதல் சோழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலைகளின் அழகிய தொகுப்பாக உள்ளது. தற்போது இக்கோயில் இந்திய தொல்லியல் துறை மற்றும் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. சமீபத்தில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய நினைவுச் சின்னங்களில் ஒன்றாக இதனை அறிவித்துள்ளது. இது வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, அதையும் விட மேலான காவியம். இந்தியாவின் வளமான வரலாறு மற்றும் அற்புதமான திராவிட கட்டடக்கலை மரபுக்கு ஒரு உயிர்ப்பான சான்று. கிபி 1023 கங்கை சமவெளியை வெற்றி கொண்ட பின்னர் முதலாம் ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழபுரம் எனும் நகரமும், கங்கை கொண்ட சோழீஸ்வரம் எனும் சிவன் கோயிலும், சோழகங்கம் எனும் ஏரியும் வெற்றியின் நினைவாக அமைக்கப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் தென்னிந்தியாவில் உள்ள சோழர் காலத்து சிற்பங்களின் களஞ்சியமாகும். சோழபுரம் அல்லது கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோயில் தமிழ்நாட்டில் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு முன்னால் மொட்டை கோபுரம், வாயில் தாண்டியதும் அழகான நடைபாதை, சுற்றிலும் புல்தரைகள். பிரதான கோயில் கோபுரம் 55 மீட்டர் உயரம் கொண்டதாகும், கம்பீரமானதாகவும் உள்ளது. பெரிய வாயிலுக்கு நேராக பெரிய நந்தியுள்ளது. இங்குள்ள நந்தி தஞ்சை நந்தியை விட பெரியது. தஞ்சை நந்தி ஒரே கல்லால் ஆனது, உயரமான மண்டபத்தில் அமைந்தது. இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லினால் செய்யப்பட்டு தரையில் அமர்ந்த நிலையில் உள்ளது. இங்கு மூலஸ்தானத்தில் இருந்து 200 மீட்டர் இடைவெளியில் இந்த நந்தி அமைந்துள்ளது. தினமும் பகலில் நந்தியின் மீது சூரிய வெளிச்சம் பட்டு அந்த ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது சிறப்பு. மூலஸ்தான விளக்குகளை அணைத்துவிட்டு இருட்டில் லிங்கத்தை பார்த்தால் மிகவும் அற்புதமான இந்த ஒளி தெரியும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் நம் சிற்ப வல்லுநர்கள் திறமை வெளிப்படுகிறது. படிகள் வழியே மேலேறி உட்சென்றால் பிரம்மாண்டமான மூலமூர்த்தியை தரிசனம் செய்யலாம். சுவாமி கிழக்கு நோக்கியுள்ளார். இருபுறமும் வாயிலில் கருங்கல்லாலான துவாரபாலகர்கள் காட்சியளிக்கின்றன. உள்ளே நுழைந்து செல்லும் போது வலப்புறம் நவக்கிரக பீடம் உள்ளது. இங்குள்ள நவக்கிரக அமைப்பு விந்தையானது. 9 கிரகங்களும் ஒரே கல்லில் வானசாஸ்திர முறைப்படி செதுக்கப்பட்டுள்ளன. பீடம் தாமரை வடிவில், நடுவில் சூரியன், சுற்றிலும் 8 கிரகங்கள் இதழ்கள் போன்ற அமைப்பில் உள்ளன. கீழே 7 குதிரைகள் பூட்டிய தேரை அருணன் சாரதியாக இருந்து செலுத்துவது, ஒரு புறம் 12 பேர் நாதஸ்வர வாத்தியங்களை வாசிப்பது, கடையாணி பூட்டிய தேரில் உலகை வலம் வரும் கோலம் ஆகியவை மிக அற்புதமாக செதுக்கப்பட்டுள்ளன.
உள் மண்டபத்தில் செல்லும் போது கருங்கல் தூண்களில் ஒழுங்கும் அழகும் கண்டு மகிழலாம். ஒரு புறம் பழைய திருமேனிகள் பார்வையில் படுகின்றன. நடராஜர் சிவகாமி தரிசனம், சரஸ்வதி, லட்சுமி, சண்டேஸ்வரர், அனுக்கிரகமூர்த்தி, அர்த்தநாரி, தட்சிணாமூர்த்தி, நடராஜர், கங்காதரர், காலாந்தகர், துர்க்கை, பைரவர், பிச்சாடனர், அதிகாரநந்தி முதலியவை குறிப்பிடத்தக்கவை. உள்வாயிலை தாண்டினால் மூலவர் தரிசனம். மின்விளக்கு இல்லை எனினும் வெளியில் உள்ள பெரிய நந்தியின் மீது படும் ஒளி பிரதிபலித்து சுவாமி மீது படுவதால் நன்கு தரிசிக்க முடிகிறது. மூலவர் முன்பு நிற்குங்கால் வெளியில் கொதிக்கும் வெயிலாக இருந்த போதிலும் உள்புறம் சில்லென்று குளிர்ச்சியாக இருக்கிறது. இதற்கு சொல்லப்படும் காரணம், மூலவரின் அடியில் சந்திரகாந்தக்கல் பதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெப்ப காலத்தில் வெளியில் கொதிக்கும் வெயிலாக இருக்கும்போது உள்ளே சில்லென்றிருக்கிறது. இவ்வாறே மார்கழி போன்ற குளிர்காலத்தில் உள்ளே கதகதப்பாக இருக்கிறது. தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் இங்குதான் உள்ளது. தஞ்சை பெருவுடையார் 12.5 அடி உயரம், 55 அடி சுற்றளவும் கொண்டுள்ளது. இங்கு லிங்கம் 13.5 அடியும் சுற்றளவு 60 அடியும் கொண்டுள்ளது. ஒரே கல்லாலான லிங்கம். ஆவுடையாரை சுற்றி பலகைத்தளம் அமைத்து அதன் மீது நின்றுதான் அபிஷேகம் நடைபெறும். தஞ்சை பிரகதீஸ்வரரை ஆண் அம்சமாகவும் இங்குள்ளவரை பெண் அம்சமாகவும் சிற்பிகள் வடிவமைத்துள்ளனர். தஞ்சையில் உரல் வடிவமாகவும் இங்கு உடுக்கை வடிவமாகவும் அமைந்துள்ளது சிறப்பு. இறைவன் கங்கை கொண்ட சோழீஸ்வரர், பிரகதீஸ்வரர், பெருவுடையார் என்றழைக்கப்படுகிறார். இறைவி பெரியநாயகி, பிருகந்நாயகி என்று அழைக்கப்படுகிறாள். இத்தலத்து பெருமான் மீது கருவூர் தேவர் திருவசைப்பா பதிகம் பாடியுள்ளார். மூலவர் சிவலிங்க மூர்த்தியின் பேருருவம் 13 அடி உயரம். ஆவுடையார் சுற்றளவு 60 அடி. இரண்டும் ஒரே கல்லால் ஆனவை. விமானம் 160 அடி உயரம், 100 அடி சதுரமானது. ஸ்தல வரலாறு. தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கும் திருபுவன மாதேவிக்கும் மார்கழி திருவாதிரை அன்று பிறந்தவன் ராஜேந்திர சோழன். இயற்பெயர் மதுராந்தகன். இவனது ஆட்சி காலம் கிபி 1012 முதல் 1044. கடல் கடந்து பல நாடுகளை வென்றதால் இவனுக்கு கடாரம் கொண்டான் என்ற பட்டம் கிடைத்தது. தன் தந்தை தஞ்சாவூரில் கட்டிய கோயிலைப் போல் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பெரிய கோயில் கட்டி லிங்கத்தையும் நந்தியையும் பெரிதாக பிரதிஷ்டை செய்தான். தஞ்சாவூரைப் போலவே சிவனுக்கு பிரகதீஸ்வரர் என்றும் அம்மனுக்கு பெரிய நாயகி என்றும் பெயர் சூட்டினான். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி கிராமங்களில் பழங்கால கதைகள் சொல்லப்பட்டு வருகின்றன. அதாவது, ராஜராஜ சோழன் என்பவன் மிகுந்த சிவபக்தி கொண்டவன். பல தேசங்களை தனக்குடையதாக மாற்றிய பிற்பாடு அவனுக்கு போர்தாகம் நீங்கி, போர் மயக்கங்கள் நீங்கி, அந்த அனைத்து விதமான மோகங்களும் மறைந்து ஆன்மீக பாதையை அடைய எண்ணினான். அப்போது அவனுக்கு ஒரு சிந்தனை எழுந்தது. அதாவது, எத்தனையோ தேசங்கள் சென்று பல்வேறு மன்னரோடு போரிட்டு அந்த போரில் எத்தனை பேர் மடிந்திருப்பார்கள், அதன் காரணமாக எனக்கு எவ்வளவு பாவம் பிடித்து கொண்டிருக்கும், அந்த பாவத்தையெல்லாம் போக்க வேண்டும், அதை நீக்கி நான் ஒரு புண்ணியவானாக மாறி நான் முக்தி அடைய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றியது. அப்போது தனது ராஜாங்கத்தின் ராஜகுருவிடம் அவன் ஆலோசனை செய்தபோது, ராஜராஷ்டிராங்கத பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவத்தை ஒழிக்க வேண்டுமென்றால் சிவனுக்கு ஈடு இணையற்ற அற்புதமான ஒரு ஆலயத்தை எழுப்பி அந்த ராஜராஷ்டிரங்கத பாவத்தை தீர்த்து கொள்ளலாம் என்று ஆலோசனை வழங்கினார். அதன்படியே ராஜராஜ சோழன் தனது காலத்திற்குள்ளாகவே அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை எழுப்ப வேண்டும் என்று முழு மூச்சோடு தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தை எழுப்பினான். பிறகு அவனுடைய காலம் முடிந்த பிற்பாடு, ராஜராஜ சோழன் மறைந்த பிற்பாடு, அவனுடைய பிள்ளையாக ராஜேந்திர சோழன் தன்னுடைய தந்தை இந்த தஞ்சை பெரிய கோயிலை எழுப்பியதற்கான காரணத்தை அறிந்தான். அப்போது ராஜாங்கத்தின் கோடாங்கி குறி கேட்கும் போது அதில், உனது தந்தை இன்னும் முக்தி அடையவில்லை, அவர் கட்டிய அந்த ஆலயத்தில் ஒரு சில குறைபாடுகள் இருப்பதால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். அப்படி நிவர்த்தி செய்ய இயலாவிட்டால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையிலாக அதே போன்று ஒரு ஆலயத்தை எழுப்பினால் அந்த குறைகள் நிவர்த்தியாகி அவர் முக்தியை அடைவார் என்ற சாமக்கோடாங்கி குறியாக உரைக்கப்பட்டது. அதன்படியே ராஜேந்திர சோழன் தனது தந்தை எழுப்பிய தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தை போன்று கங்கை கொண்ட சோழபுரத்திலும் அந்த வடிவமைப்பிலேயே அந்த ஆலயத்தை எழுப்பி அதில் இருக்கக்கூடிய குறைகளை இந்த ஆலயத்தில் நிவர்த்தி செய்தான் என்பது அந்த சுற்றுவட்டார பழங்கால கதைகளாக சொல்லப்பட்டு வருகின்றன. இதுவே தஞ்சை பெருவுடையார் ஆலயம் எழும்புவதற்கும் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் ஆலயம் எழும்புவதற்கும் காரணம் என்று சொல்லப்படுகிறது. கணக்கு விநாயகர். ஒரு முறை ராஜேந்திர சோழன் தன் அமைச்சரிடம் பெரிய கோயில் கட்டியதற்கு இதுவரை எத்தனை செலவாகியுள்ளது என்று கேட்டாராம். அமைச்சருக்கு சரியாக தெரியவில்லை. அவர் பதறிப்போய் அங்கிருந்த விநாயகரிடம் வேண்டி நின்றார். அப்போது கணக்கு நினைவுக்கு வந்ததாம். ஆகவே இந்த விநாயகர் கணக்கு விநாயகர் என்றழைக்கப்படுகிறார். இவர் கையில் ஒரு எழுத்தாணியுடன் இருக்கிறார். கோபுரம். இங்கு சிவலிங்கம் பிரதிஷ்டை ஆன பின்னர் விமானம் கட்டப்பட்டது. தஞ்சையில் 216 அடியில் கோபுரம் கீழிருந்து மேலாக சீரான சரிவில் கட்டப்பட்டது. இங்கு 180 அடி உயரம், 100 அடி அகலம் உள்ளது கோபுரம். இதில் கீழிருந்து 100 அடி வரை நல்ல அகலமாகவும் அதன் பின் 80 அடி குறுகலாக சரிந்தும் காணப்படுகிறது. தஞ்சை ராஜராஜேஸ்வரத்திற்கு அடுத்தபடியாக பெரிய கோபுரம் இதுவே. பெரிய நாயகி அம்மன் பெயர்க்கேற்றாற்போல் 9.5 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக அருள்பாலிக்கிறாள்.
இங்கு சரஸ்வதி, லட்சுமி இருவரும் தியான கோலத்தில் இருப்பதால் இவர்கள் ஞான சரஸ்வதி, ஞான லட்சுமி என அறியப்படுகின்றனர். பங்குனி திருவிழாவின் கடைசி நாளில் துர்க்கைக்கு 500 குடம் பாலாபிஷேகம் நடக்கிறது. லிங்கத்துக்கு 25 மீட்டரில் வேட்டியும் 14 அடியில் மாலையும் அம்மனுக்கு 9 கஜத்தில் புடவையும் சார்த்தப்படுகிறது. இங்குள்ள நவகிரகத்தை சுற்றி வந்து வணங்க முடியாது. காரணம், நவகிரகங்கள் தான் உலகை சுற்றுகின்றன. அவற்றை நாம் யாரும் சுற்றக்கூடாது என்பதற்காக இந்த அமைப்பு. தொழில்நுட்பத்தில் பழந்தமிழர்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை பறைசாற்றுகிறது கோயிலின் விமானம். கீழே சதுரங்கமாகவும் அதன் மேல் எண்பட்டை வடிவிலும் உச்சி பகுதி வட்ட வடிவிலும் அமைக்கப்பட்டு சிவலிங்க வடிவில் காட்சி தரும் இக்கோயிலின் வளாகத்தில் வடக்கிலும் தெற்கிலும் ஒரு சிறிய கோயில்கள் அமைந்துள்ளன. அவை முறையே வடகைலாயம் என்றும் தென்கைலாயம் என்றும் கூறப்படும். வடகைலாய கோயிலில் பின்னாளில் அம்மன் கற்சிலை வடிக்கப்பட்டு அம்மன் கோயிலாகவும், தென்கைலாயம் கற்சிலை ஏதுமின்றி சிதைந்து காணப்படுகிறது. மூலவரை வணங்கிய பின்பு வெளியே வந்த படிகளில் இறங்கி வலமாக வந்தால் பிட்சாடனர், அர்த்தநாரீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, நடராஜர், சண்டேச அனுகிரகர், கஜசம்ஹாரர், ஞான சரஸ்வதி முதலிய அருமையான சிற்ப மூர்த்திகளை கண்களுக்கு விருந்தாக கண்டு மகிழலாம். சண்டேஸ்வரர் கோயில் தனியே உள்ளது. பக்கத்தில் புன்னை மர நிழல் தந்து வருபவர்களை காக்கிறது. இங்குள்ள சண்டிகேஸ்வரர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். குழந்தை வடிவில் துர்க்கை. இங்குள்ள துர்க்கை குழந்தை வடிவமானவள். கடை சோழர்களால் விஜயாலயன் பரம்பரையினருக்கு நிசும்ப சூதனி எனும் துர்க்கைதான் குலதெய்வம். இங்கு சிறுமி வடிவில் சிரித்த முகத்தோடு 20 கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்த கோலத்தில் துர்க்கை மூர்த்தம் அமைந்துள்ளது. இந்த துர்க்கையை மங்கள சண்டி என்கிறார்கள். திருமணம் வேண்டி, குழந்தை வேண்டி மேலும் பல வேண்டுதல்கள் இங்கு நடைபெறுகின்றன. அவற்றை துர்க்கை நிறைவேற்றுவதாக நம்பிக்கை. வலப்பால் மகிஷாசுர மர்தினி கோயில் உள்ளது. அம்பாள் 20 கரங்களுடன் காட்சி தருகிறாள். அபயஹஸ்தம் நீங்களாக 18 கரங்களில் 18 ஆயுதங்கள் உள்ளன. ராஜேந்திர சோழன் கோயிலுக்கு வந்தவுடன் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்புதான் சிவனை வணங்குவான். இதன் அடையாளமாக இன்றும் கூட ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்னர்தான் சிவனை தரிசிக்க செல்கின்றனர். பங்குனி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை நாளில் இத்தேவிக்கு காவடி எடுத்து திருவிழா கொண்டாடப்படுகிறது. சற்று தள்ளி சென்றால் சுதையால் ஆன பெரியாளி காட்சி தருகிறது. அதனுள் இறங்கி சென்று சிம்மக்கிணற்றை காணலாம். படிகள் உள்ளன. இக்கிணற்றில் கங்கை நீர் கலந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மதிற்சுவர்கள் இடிந்து போயுள்ளன. கோயில் கும்பாபிஷேகத்திற்கு தன்னிடம் தோற்ற மன்னர்களை கங்கையிலிருந்து தண்ணீரை தலையில் சுமந்து கொண்டு வரச் செய்து அபிஷேகம் செய்தான். இதனால் இவ்வூர் கங்கை கொண்ட சோழபுரமானது. கும்பாபிஷேக நீரை கோயிலுக்குள்ளேயே கிணறு தோண்டி அதில் வடிய செய்து அதன் மேல் தனது சின்னமான சிங்கத்தின் சிலையை வடித்தான். கோயிலுக்கு வரும்போதெல்லாம் இந்த கங்கை நீரை தலையில் தெளித்து கொண்ட பின்பே சிவனை தரிசனம் செய்வான்.
திருவிழாக்கள். இங்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் போது நூற்றுக்கணக்கான மூட்டை அரிசி சாதம் வடித்து அன்னாபிஷேகம் நடைபெறும். அத்துடன் காய்கறி கனி வகைகளும் சாத்தி வழிபாடு செய்யப்படும். பொதுவான அன்னாபிஷேகம் செய்த அன்னத்தை ஓடும் நதியில் கரைத்து விடுவார்கள். பானத்தின் மீது இருக்கும் அன்னத்தில் கதிர்வீச்சு இருக்கும். அதை உண்டால் அதன் வீரியத்தை நம்மால் தாங்க இயலாது. எனவே ஆவுடையார் மீது உள்ள அன்னத்தை மட்டும் எடுத்து அதில் தயிர் கலந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த பிரசாதத்தை உண்டால் குழந்தை உண்டாகும் என்பது நம்பிக்கை. மாசி சிவராத்திரி, ஐப்பசி பௌர்ணமி, பங்குனி திருவிழா, மார்கழி திருவாதிரை ஆகிய உற்சவங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அமைவிடம் கும்பகோணத்தில் இருந்து சென்னை செல்லும் ரோட்டில் 35 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. திருச்சி மாவட்டம் உடையார்பாளையம் வட்டத்தில் ஜெயம் கொண்ட சோழபுரத்தில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சென்னையில் இருந்து வருவோர் சேத்தியாத்தோப்பு வழியாக மீன் சுருட்டி வந்து அங்கிருந்து திருச்சி சாலையில் 2 கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். சாலையோரத்திலேயே கோயில் அமைந்துள்ளது. முகவரி: அருள்மிகு பிரகதீஸ்வரர் திருக்கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், 621 901, அரியலூர் மாவட்டம். ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.